இந்த உலகத்துல மிக கனமானது நம்ம கைகளில் சுமக்கும் சுமையல்ல, நம்ம மனசுல சுமப்பதுதான். அத விடும் அந்த நிமிஷத்துல எல்லாமே லேசாக உணரப்படும். ஒரு மடத்துல சமீபமா சேர்ந்த ஒரு இளம் துறவி இருந்தான். அவனுடைய கடந்த காலம் வலியால் நிரம்பியது. குடும்ப பிரச்சனைகள், குழந்தை பருவ கஷ்டங்கள், மறக்க முடியாத ஏமாற்றங்கள், அவை அனைத்தும் அவன் மனதை விட்டுப் போகவே இல்ல. அமைதியான மடத்துல கூட அவனுக்கு எங்கும் ஏதோ தவறு இருப்பது போலவே தோன்றியது. இல்லாத பிரச்சனைகளையும் அவன் மனம் உருவாக்கியது. அதிகமாக யோசிப்பதால் எளிய விஷயங்கள் கூட சிக்கலாக மாறின. ஒருநாள் அவனால் இதை மேலும் தாங்க முடியல. அவன் தன் குருவிடம் சென்று சொன்னான், குருவே, நான் மிகவும் சோர்ந்துவிட்டேன். என் கடந்த காலம் என்னை விட்டு போகவே இல்லை. பழைய விஷயங்கள், இப்போதைய விஷயங்கள் எல்லாவற்றையும் தொடர்ந்து யோசிக்கிறேன். எனக்கு அமைதி கிடைக்கவில்லை. நான் என்ன செய்ய வேண்டும்? குரு மெதுவாக சிரித்தார். என்னுடன் வா என்று சொல்லி அவனை மடத்துக்கு வெளியே அழைத்து சென்றார். தூரத்தில் இருக்கும் ஒரு மலைக்கு சுட்டிக்காட்டி அவர் சொன்னார், அந்த மலையின் மேலிருக்கும் சிறிய குடிசையை பார்க்கிறாயா? அங்கே நம்மில் மிகவும் மூத்த துறவி ஒருவர் வாழ்கிறார். அவர் உன் கேள்விக்கான பதிலை தருவார். உடனே தீர்வு வேண்டுமென்ற ஆவலில் நான் இப்போதே போகலாமா என்று இளம் துறவி கேட்டான். குரு தலையாட்டினார். அவன் உடனே பயணத்தை தொடங்கினான். மடத்தின் மலையை இறங்கி தூர மலை நோக்கி நடந்தான். நீண்ட சோர்வூட்டும் ஏற்றத்துக்குப் பிறகு அவன் மூத்த துறவியின் குடிசையை அடைந்தான். அந்த மூத்த துறவி ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். இளம் துறவி அமைதியாக காத்திருந்தான். கண்களை திறந்ததும் அவன் பணிவுடன் வணங்கி சொன்னான், குருவே, என் மனம் வலியால் நிரம்பியுள்ளது. கடந்த காலத்தை மறக்க முடியவில்லை. அது ஒவ்வொரு நிமிடமும் என்னை வாட்டுகிறது. இந்த துன்பத்திலிருந்து விடுபட விரும்புகிறேன். மூத்த துறவி கனிவுடன் சிரித்தார். உனக்கான பதிலை தருவேன், வா. ஆனால் அதற்கு முன் கீழே உள்ள கிராமத்துக்கு செல்வோம். மதிய உணவிற்கு ஒரு சீடர் அழைத்துள்ளார். புறப்படும்போது மூத்த துறவி ஒரு பெரிய கனமான கல்லை எடுத்து இளம் துறவியின் முன் வைத்தார். இதைக் கொண்டு வா என்றார். சிறிது தயங்கினாலும் இளம் துறவி அந்த கல்லை தோளில் தூக்கிக் கொண்டான். மலையிலிருந்து இறங்கும் பாதை சரிவாகவும் சீரற்றதாகவும் இருந்தது. ஆரம்பத்தில் இதற்கு ஏதோ அர்த்தம் இருக்கும் என்று நினைத்து உறுதியுடன் நடந்தான். ஆனால் சீக்கிரமே அவன் கைகள் நடுங்கின, கால்கள் வலிக்கத் தொடங்கின, வியர்வை முகத்திலிருந்து சொட்டியது. அந்த கல் அவனின் வேகத்தை குறைத்தது. ஒவ்வொரு அடியும் சிரமமானது. அதே நேரத்தில் மூத்த துறவி எந்த சுமையும் இல்லாமல் எளிதாக நடந்தார். கல்லை கீழே போட வேண்டும் என்று தோன்றியது. ஆனால் அவன் மனம் சொன்னது, இது பாடத்தின் ஒரு பகுதி, நான் தாங்கியே ஆக வேண்டும். மலை அடிவாரத்தை அடையும்போது அவன் முழுமையாக சோர்ந்துவிட்டான். உடல் முழுவதும் வலி, நிற்கக்கூட முடியாத நிலை. அப்போது ஒரு மரத்தின் கீழ் சிரித்தபடி மூத்த துறவி உட்கார்ந்திருந்ததை பார்த்தான். மூச்சு திணறி இளம் துறவி, குருவே, நீங்கள் ஏன் சிரிக்கிறீர்கள்? இந்த கல்லை சுமப்பது என்னை மிகவும் வலியை தருகிறது. இந்த பயணம் முழுவதும் துன்பமாக இருந்தது. தயவு செய்து பாடத்தை சொல்லுங்கள் என்றான்.
மூத்த துறவி மெதுவாக கேட்டார், உன் பயணம் மிகவும் மோசமாக இருந்தது. இந்த கல் எல்லாவற்றையும் கடினமாக்கியது. இளம் துறவி தலையாட்டினான். அப்படியென்றால் நீ ஏன் அதை கீழே போடவில்லை? இளம் துறவி உறைந்து போனான். நீங்கள்தானே அதை தூக்க சொன்னீர்கள்? மூத்த துறவி சிரித்தார். நான் அதை எடுக்க சொன்னேன், ஆனால் முழு பயணமும் சுமக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. நீ எப்போது வேண்டுமானாலும் அதை விடலாம். ஆனால் அவசியம் என்று நம்பி நீயே துன்பத்தை தேர்ந்தெடுத்தாய். அந்த நிமிடம் இளம் துறவிக்கு எல்லாம் புரிந்தது. மூத்த துறவி தொடர்ந்தார், இந்த பயணம்தான் உன் வாழ்க்கை. இந்த கல்தான் உன் கடந்த காலம். உன் வலி, வருத்தம், கவலை, நினைவுகள். நீ அவற்றை நீண்ட காலமாக சுமந்து கொண்டிருக்கிறாய். அதனால் வாழ்க்கை கனமாகிறது. ஆனால் இந்த கல்லைப் போலவே நீ அவற்றை எப்போது வேண்டுமானாலும் கீழே போடலாம். விடும் அந்த நிமிடத்தில் நீ இலகுவாகவும் சுதந்திரமாகவும் உணர்வாய். அவசியமில்லாமல் ஏன் துன்பப்பட வேண்டும்? கண்ணீருடன் இளம் துறவி அந்த கல்லை கீழே போட்டான். அது தரையில் விழுந்த அந்த நிமிடம் அவனுக்கு ஒரு வித்தியாசமான நிம்மதி ஏற்பட்டது. தோளிலிருந்து மட்டுமல்ல, ஆன்மாவிலிருந்தும் ஒரு பெரும் சுமை இறங்கியது போல உணர்ந்தான். மூத்த துறவி அவன் தோளில் கை வைத்து சொன்னார், கடந்த காலம் முடிந்தது. அதை உயிரோடு வைத்திருப்பது நீயே. விட்டுவிடு. அமைதி தானாக உன்னை தேடி வரும். அன்று இளம் துறவி தனது வாழ்க்கையின் மிகப்பெரிய பாடத்தை கற்றுக்கொண்டான். சுதந்திரம் என்பது பிடித்துக் கொள்வதிலில்லை, விடுவதில்தான். நாம பலரும் நம் கடந்த கால வலி, வருத்தம், ஏமாற்றங்களை தூக்கிக் கொண்டு வாழ்கிறோம். அவற்றை எப்போதும் சுமக்க வேண்டும் என்று நம்புகிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால், நாம் பிடித்துக் கொண்டிருக்கும் வரைதான் கடந்த காலத்துக்கு நம்மீது அதிகாரம் இருக்கும். அதை விடும் அந்த நிமிடம் நாம் துன்பத்திலிருந்து விடுபடுகிறோம். வாழ்க்கை இலகுவாகிறது, எளிதாகிறது, அழகாகிறது. Let it go. விடும்போதுதான் விடுதலை. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.